பாடல் 65. சென்ற பாடல் ககனமுமே என்று முடிந்தது. இந்த பாடல் ககனமும் என்று ஆரம்பிக்கிறது. ஆகாயமும் ஆகாயத்தில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவர்களும் மற்றும் இடைப்பட்ட உலகங்கள் உள்ளவர்கள் எல்லோரும் வியந்து பார்க்கும்படி ஒரு செயல் நிகழ்ந்தது. தட்சயாகம் முடிந்த பிறகு தாட்சாயினி யாகத்தீயில் விழுந்த பிறகு சிவபெருமான் தனியனாகி யோகதவம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய தவத்தை கலைப்பதற்காக மன்மதன் காம அம்புகளை அவர் மீது எறிகிறான். தவம் தடைப்பட்டதால் கண்விழித்த சிவபெருமான் மன்மதனை எரித்து விடுகிறார். காமனையே எரித்த சிவபெருமானுக்கு எப்படிப்பட்ட பரிசு கொடுக்கிறாள் அபிராமவல்லி உமாதேவி? சிவபெருமானையே தன்னுடைய அழகில் சொக்க வைத்து விட்டாள். அதனால் 12 கரங்களையும் 6 திருமுகங்களையும் கொண்ட முருகனை, பிரணவ மந்திரத்தை தந்தைக்கே சொல்லிக் கொடுத்த முருகனை மகனாக பெறுகிறார். இது எப்படி நடந்தது அபிராமவல்லியே? உன்னுடைய வல்லமைதான் என்று வியந்து போகிறார் அபிராமி பட்டர். ஆண் மகப்பேறு வேண்டும் என்றால் இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்கள்.